ये रोड पे ले लो. கரெக்டாக டர்ன் பண்ணி गाड़ी आ रहा है ना, பிரேக் ले लो, பிரேக் ले लो. ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. அவங்க வராங்கன்னா பார்க்கணும், புரியுதா? பார்த்து ஸ்டாப் பண்ணணும். பாருங்கள், ஸ்லோவாக பண்ணணும், ஜர்க் ஆகக்கூடாது. கிளச்சை கரெக்டாக ஸ்மூத்தாக ரிமூவ் பண்ணி லெஃப்ட்டு ஸ்லோவாக ஸ்லோவாக லைன் கரெக்டாக இருக்காங்க. டர்ன் பண்ணும்போது லெஃப்ட் மிரர் நல்லா பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு அவரை பாருங்கள். ஸ்லோவாக பண்ணணும். ஃபஸ்ட்டு கியரில் ஜெர்க் ஆகக்கூடாது வண்டி. கிளச்சை கரெக்டாக லூஸ் பண்ணணும். பிரேக்கை ஹேண்டில் பண்ணி அந்த டேர்னிங் பண்ணும்போது ரைட் சைடு ஃபுல்லாக மிரர் பார்த்துட்டு லெஃப்ட்டை டேர்னிங் பண்ணணும். கரெக்டாக கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். பிரேக்கில் ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க.
बोल बोल।
ஸ்லோவாக கிளச் பிரேக்கில், கிளச் பிரேக்கில் தான் லூஸ் பண்ணணும் வண்டியை.
कटे कटे।
எப்போவுமே ஆக்சிலேட்டர் போகக்கூடாது.
ठीक है ठीक है, तो मैं गाड़ी खरीदी है।
கிளச் வந்து பாவு கிளச்சுமே பிரேக்கு, கால் கிளச் தான் பிடிக்கணும்.
इधर गाड़ी है खाली अड्डे।
லெஃப்ட் லைனில் கரெக்டாக. எப்படி இருந்துச்சு ட்ரைனிங்
நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தெரியாது, ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாது, u-turn எப்படி பண்ணணும்னு.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்?
இப்போ எல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
ஃபஸ்ட் கியர் போடுங்க. சீட் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரண்ட்டில் போய்டு. ஃபஸ்ட் கியர் போடு. லைட்டாக லூஸ் பண்ணி அங்கே ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. அதில் ஒரு u-turn பண்ணணும்.
ம், ஓகே.
பேக்கில் வண்டி வருது, போலீஸ் வண்டி வருது. ஸ்லோவாக ஸ்லோவாக ஃபஸ்ட்லேயே போகலாம், அப்படியே ஸ்லோவாக போய்டுங்க. U-turn எப்போவுமே ஃபஸ்ட்டில் பண்ணணும்.
ஓ, பிரவீன்குமார்.
நாம்கா ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணி ரெண்டு பக்கம் கிளாஸ் பார்த்துட்டு மிரர் ஸ்டாப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கிளச் பிரேக் ஸ்டாப் பண்ணி பேக்கில் மிரர் பாருங்கள், இங்கே மிரர் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பாருங்கள். ஸ்லோவாக பண்ணணும், ஜர்க் ஆகக்கூடாது. கிளச்சை கரெக்டாக ஸ்மூத்தாக ரிமூவ் பண்ணி லெஃப்ட்டு ஸ்லோவாக ஸ்லோவாக லைன் கரெக்டாக இருக்கா பாருங்கள். லெஃப்ட்டில் போங்க, லெஃப்ட் மேட்செல்லாம் இங்கே லெஃப்ட்லேயே வந்துடும். ஏ ரோடு பேர் ஜானா, இந்த ரோடு லெஃப்ட்டில் போங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் ஆகலாம். இந்த ரோட்டில் போகணும், மெதுவாக போகணும், ஸ்லோவாக. பஸ் வருது, ஸ்டாப் பண்ணுங்கள், ஸ்டாப் கரோ, நிற்க. லெஃப்ட்டில் பாருங்கள். டேர்ன் பண்ணும்போது லெஃப்ட் மிரர் நல்லா பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு அவரை பாருங்கள். ஸ்லோவாக பண்ணணும். ஃபஸ்ட்டு கியரில் ஜெர்க் ஆகக்கூடாது வண்டி. கிளச்சை கரெக்டாக லூஸ் பண்ணணும். பிரேக்கை ஹேண்டில் பண்ணி கரெக்டாக போங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் போகிறாங்க. லைட்டாக ஹார்ன் அடிங்க, ஸ்லோவாக போங்க. Third gear பஸ் வருது, இங்கே லெஃப்ட்டில் வந்துடுங்க. பள்ளம் கிடக்குது லெஃப்ட்டில். ஸ்லோவாக பிரேக்கில் வந்துடுங்க. ஸ்லோவாக ஸ்லோவாக வாங்க பிரேக்கில். செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். பஸ் வருது பாருங்கள் ரைட்டில். ஸ்லோவாக வெயிட் பண்ணுங்கள், பஸ்ஸு போட்டோம் போங்க. நல்லா ரைட்டு லெஃப்ட்டு நல்லா பாருங்கள். ரெண்டு பக்கம் வண்டி வருதா பாருங்கள். லைட்டாக போங்க. ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. டோர் ஓப்பன் ஆகும். ஸ்பீடிங் லைட்டாக, மேக்ஸிமம் ஸ்பீடு லைட்டாக போங்க. ரோட் டேமேஜாக இருக்குது, ஸ்லோவாக போங்க. ரோட் டேமேஜாக இருக்குது, ஸ்லோவாக போங்க. லெஃப்ட்டில் வாங்க ஸ்லோவாக. பஸ்ஸை செக் பண்ணுங்கள். ரைட்டில் போகணும். டச் ஆயிரும். கரெக்டாக வரணும். செக் பண்ணுங்கள். நேராக போங்க. லெஃப்ட் ரைட் பாருங்கள். கொஞ்சம் ரைட்டு. பாடி செக் பண்ணுங்கள். லெஃப்ட்டில் பாடி செக் பண்ணுங்கள். லெஃப்ட்டில் மிரர் செக் பண்ணுங்கள். ரைட்டில் பார்த்து. லாஸ்ட் எண்டில் லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது. அந்த லெஃப்ட் ஹேண்ட் எப்படி பண்ணணும்னு பாருங்கள். இண்டிகேட்டர் கரெக்டாக போடுங்க. அந்த அம்மாவை பாருங்கள், டச் பண்ணாமல் கரெக்டாக பாருங்கள். அந்த அம்மா பேக்கில் பாருங்கள். சைடாக டர்ன் பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். புரியுதுங்களா?
ஓகே.
வண்டி சைடாக கரெக்டாக வரணும் லைனில். லெஃப்ட் மிரர் பார்த்துட்டு வரணும் லைனில். ரைட்டில் பேக்கில் பாருங்கள். ரிமூவ் பண்ணும்போது ரைட்டில் பாருங்கள். மாடு பாருங்கள் ரைட்டில். ஸ்ட்ரைட்டாக போங்க. ஹலோ, ஆ ஆறாம் வெயிட் கரோம். ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க, அவசரம் இல்லை. ரைட்டு கொஞ்சம் ரைட் எடுங்க. आदमी जा रहा है ना, गाड़ी आ रहा है ना, स्लो करो थोड़ा, ब्रेक क्लच स्लो करो, लेफ्ट आ जाओ थोड़ा। ये रोड पे ले लो। கரெக்டாக டர்ன் பண்ணி गाड़ी आ रहा है ना, பிரேக் ले लो, பிரேக் ले लो, ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. அங்கே வராங்கன்னா பார்க்கணும், புரியுதா? பார்த்து ஸ்டாப் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன கீரை?
ஃபர்ஸ்ட்.
ஃபஸ்ட் கரெக்டாக போடு. காடியானா थोड़ा ரைட்டில் இருக்க, லெஃப்டில் எல்லாம் லெஃப்டில் வாங்க போங்க. அந்த அம்மா பொண்ணு இருக்குல்ல, ரைட்டில் போங்க. செக் பண்ணி ஓட்டுங்க வண்டியை. ஸ்பீட் ஜா செகண்ட் ஆல் செகண்ட் போடுங்க. மூவ் பண்ணுங்க அப்படியே.
மூவ் பண்ணுங்கள். லெஃப்ட் லைன்லேயே மூவ் பண்ணுங்கள். லெஃப்ட் லைன்லேயே மூவ் பண்ணுங்கள். ரைட் லைன் போகாதங்க. லெஃப்ட் லைனுக்கு வாங்க. ஸ்லோவாக போங்க. பாடி இப்போ டச் ஆகாத பாருங்கள். இவர் பாடி டச் ஆகாத பாருங்கள். லெஃப்ட்டு நல்லா பாருங்கள். பாடி டச் ஆகாதான்னு. லெஃப்ட்டில் வாங்க. அங்கே லெஃப்ட் ஹேண்ட் இண்டிகேட்டர் போடுங்க. அந்த டேர்னிங் பண்ணும்போது ரைட் சைடு ஃபுல்லாக மிரர் பார்த்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் டேர்னிங் பண்ணணும். கரெக்டாக கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். பிரேக்கில் எந்த கியர்? செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். கரெக்டாக ஸ்லோவாக பண்ணுங்கள். பிரேக் அண்ட் கிளச்சில் லூஸ் பண்ணி, பிரேக் அண்ட் கிளச்சில் லூஸ் பண்ணி பண்ணுங்கள். ஆக்சிலேட்டர் போக தேவையில்லை. கரெக்டாக லெஃப்ட் லைனில் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். லெஃப்ட் லைனில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. செகண்ட் போடுங்க. ஸ்ட்ரைட்டாக போடுங்க. தேர்டு கியர் ஸ்ட்ரைட்டாக போங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கரில் செகண்ட் கியர் கரெக்டாக ரிமூவ் பண்ணணும் பிரேக்கில். செகண்ட் கியர் செகண்டாக ஃபோர்த்தா சீதா ஜா ரைட். பேக்கில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக போங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. ஆட்டோ ஓவர்டேக் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போங்க. ஹார்ன் அடிங்க. ஃபாஸ்ட்டாக போங்க. ஃபோர்த்து போடுங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க வண்டியை. ஓட்டுங்க ஃபாஸ்ட்டாக.
ஃபாஸ்ட்டாக ஓட்டி இங்கே பிரேக் அடிங்க. ஃபுல் பிரேக் பண்ணுங்கள். ஃபுல் பிரேக் பண்ணி அப்படி நியூட்ரல் பண்ணுங்கள் வண்டியை. இங்கே ஸ்டாப் பண்ணி ஃபஸ்ட் கியர் போடுங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. ஸ்லோவாக கிளச் பிரேக்கில் தான் லூஸ் பண்ணணும் வண்டியை.
ம்.
எப்போவுமே ஆக்சிலேட்டர் போகக்கூடாது. கிளச் வந்து பாவு கிளச்சுமே பிரேக்கு, கால் கிளச் தான் பிடிக்கணும். லெஃப்ட் லைனில் கரெக்டாக வா வந்து இங்கே லெஃப்ட்லேயே ஸ்டாப் பண்ணுங்கள். இங்கேயே ஸ்டாப் பண்ணுங்கள். Full stop, neutral. எப்படி இருந்துச்சு ட்ரைனிங்கு?
நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தெரியாது.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்
ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாது u-turn எப்படி பண்ணணுன்னு. இப்போ எல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கொஞ்சம் பண்ணுறீங்க.